நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வந்து தேங்காயும் கடலை மாவையும் வச்சு ஒரு பர்பி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வித்தியாசமாக இருக்கும், பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
சர்க்கரை வந்து 1.5 ஆளாக்கு, கடலை மாவு 1 ஆளாக்கு, தேங்காய் துருவி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திருக்கோம் 1 ஆளாக்கு, பால் வந்து 1 ஆளாக்கு, ஏலக்காய் வந்து 1 டீஸ்பூனு. இப்போ கடலை மாவை கடாயில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி வறுத்துக்கலாம். வானொலியில் வந்து 1 டீஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இதை நம்ம கடலை மாவை சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கலாம். ஏன்னா ரொம்பவும் கலர் மாறிடக்கூடாது. சொல்கிற பதம் மட்டும் கரெக்டாக நம்ம இது பண்ணிட்டோம்னா நல்லா வந்துடும். புதுசாக பண்ணுறவங்க யாரும் தெரியாது அப்படின்றதுக்கு எதுவுமே இது இல்லை. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணுறோம். அது சரி, ஈவினிங்கில் ஏதாவது பிள்ளைங்க எதுவும் கேட்டாலும் உடனே பண்ணிக்கலாம். ஒரு ஆளாக கணக்கு போட்டு தான் நம்ம பண்ணுறோம், பண்ணிக்கலாம். ஒரு ஆளாக்குன்றப்ப அந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு தான்ப்பா, அது இது பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இருக்குன்றதுக்கோசரம் தான் நான் ஆளாக்கு கணக்கே உங்களுக்கு சொல்றது. அப்படி மெஷரிங் கப் இருந்தாலும் ஒரே கணக்கு தான். ஒரு ஆளாக்குன்றது ஒரு கப்புன்றது ஒரே கணக்கு தான். நம்ம நெய் இப்போ ஊற்றி இது பண்ணுறப்ப கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இதாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இதை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை சலிச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக அந்த இது போடுறப்ப இதாகிக்கிறோம். தேங்காயை போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். வந்து கடலை மாவை வறுத்து வச்சுருக்கோம். அதை நெய் ஊற்றி இது பண்ணால் கொஞ்சம் உருண்டை கட்டிக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம வந்து சலிச்சிட்டோம்னா அடுத்து நம்ம கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம கடலை மாவை வந்து சலிச்சிட்டோம். ஏலக்காய் பொடியை நம்ம அடுப்பில் போட்டுடலாம், வாணலியில் போட்டுடலாம். கொஞ்சம் கெட்டிப்படுற நேரத்தில் நம்ம இந்த கடலை மாவை போட்டுடலாம். இப்போ கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துட்டோம். கிளறி விட்டுட்டு ஒரு 1/4 கப்பு நெய் பிடிக்கும். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கிளற கிளற ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டா கலக்கலாம். நம்ம வந்து இந்த கண்ணாடி இதில் வந்து நெய்யை தடவி வச்சாச்சு. ஏன்னா அது ரெடியானோடனே நம்ம ஊற்றுறது மாதிரி. நம்மளுக்கு நெய் இருந்தாலும் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெயும் நெய்யும் பாதியும் சேர்த்துக்கலான்றப்ப நம்மளோட விருப்பம்தான். இல்லை நெய் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டுக்கலாம்னா உங்களோட விருப்பம். நம்மளோட விருப்பம் எப்படியோ அப்படிதான். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ரீஃபைண்ட் ஆயிலு, நெய், டால்டாவா அது அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டிப்பட்டு வருது, சுருண்டு வருது பாருங்க. ஊற்றிடலாம்.
இந்த ஊற்றி வச்சாச்சு. ஆறட்டும், அப்புறம் கட் பண்ணிக்கலாம்.
கத்தி வச்சு ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் எதுக்கு அப்படின்ட்டு ஒரு பிளேட்டில் போட்டு கெட்டியானதுக்கப்புறம் பிஸ்கட் கட்டர் வச்சு இது மாதிரி செஞ்சிட்டேன்ப்பா. இது வித்தியாசமாக இருக்கும், பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். இது நம்ம தேங்காயும் கடலை மாவு வச்சு பர்ஃபி. பார்க்குறதுக்கு உங்களுக்கு குக்கீஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள்.
ப்ளீஸ் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா.
நான் தொப்பி.